அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பசி, வறுமை இவைகளை விட்டு பாதுகாப்பு பெற, வறுமையான ஒரு நிலை சூழ்நிலை, பசியான ஒரு சூழ்நிலை, சிலருக்கு போதுமான உணவுகளோ ரிசுக்குகளோ இல்லாத பசி பட்டினியில் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அல்லாஹ் அவர்களை எல்லாம் பாதுகாப்பானாக, அல்லாஹ் அவருடைய பசியை போக்குவானாக, ஆமீன். அதே போல் வறுமையான ஒரு நிலை, இந்த ரெண்டு நிலையிலிருந்தும் பாதுகாப்பாக இருப்பதற்காக வேண்டி உள்ள துஆக்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. யா அல்லாஹ், உன்னிடத்தில் நான் ஹுதா நேரான பாதையை கேட்கிறேன், வழி தவறி போகாமல் நேராக நிலையாக இருப்பதற்குண்டான வழியை எனக்கு காட்டு. வத்துகா இறை எச்சத்தை எனக்கு கொடு. வல் அஃபாஃப பத்தினித்தனத்தை கொடு. வல் கினா போதுமென்ற மனப்பான்மையை மனோநிலையை எனக்கு தருவாயாக. அடுத்ததாக அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஃபக்ரி வல் கில்லத்தி வல் தில்ல வஅஊது பிக மின் அன் அத்லிம அவ் உத்லம். யா அல்லாஹ், நான் உன்னிடத்திலே மினல் ஃபக்ரி வறுமையை விட்டும், வல் கில்லா செல்வம் குறைவதை விட்டும், பொருளாதாரம் குறைவு ஏற்படுவதை விட்டும், வத்தில்லா இழிவு ஏற்படுவதை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். வஅஊது பிக மின் அன் அத்லிம் நான் அநீதம் செய்வதை விட்டும் அநியாயம் செய்வதை விட்டும், அவு அல்லது உதுலம பிறரால் நான் அநியாயம் செய்யப்படுவதை விட்டும் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன். மூன்றாவது துவா, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குஃப்ரி வல் ஃபக்ரி வ அதாபில் கபர். யா அல்லாஹ், குஃப்ரை விட்டும் வறுமையை விட்டும் கபருடைய வேதனையை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். நாலாவது துவா, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குஃப்ரி வல் ஃபக்ர். யா அல்லாஹ், குஃப்ரை விட்டும் ஏழ்மையை விட்டும் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபில் கபர் லா இலாஹ இல்லா அன்த.
கபருடைய வேதனையை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். உன்னை தவிர வணக்கத்திற்கு தகுதியானவன் வேறு யாரும் இல்லை என்ற இந்த துஆக்களை பேணுதலாக ஓதி வரணும். ஆரம்பத்தில் நம்ம சொன்ன துவா என்பது போதும் என்ற தன்மையை உள்ளத்திலே ஏற்படுத்தும். இரண்டாவதாக கேட்ட துவா ஏழ்மை வறுமையை விட்டு பாதுகாப்பு பெறுவதற்கு. மூன்றாவதாக நாம் கேட்ட துவா ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஓத வேண்டும். நான்காவதாக கேட்டது காலை மாலை ஓத வேண்டும். ஆக பசி பட்டினி என்பது வறுமையின் காரணமாக ஏற்படும். அப்போ வறுமை இல்லாத ஒரு நிலை அல்லாஹிடத்து நாம் கேட்க வேண்டும். இது ஒன்று. இரண்டாவது, பொதுவாகவே அல்லாஹ் சிலருக்கு ஏழ்மை வறுமையை தந்திருப்பான். அந்த வாழ்க்கையும் பொருந்தி கொண்டு வாழ வேண்டும். சஹாபாக்கள் ரதியல்லாஹு அன்ஹும் அஜ்மஈன் ஆரம்ப காலத்தில் ஈமானை ஏற்ற பிறகு மிகப்பெரிய வறுமையிலையும் ஏழ்மையிலும் இருந்தாங்க. செய்தனா அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அதிகமான ஹதீஸ்களை அறிவித்த ஒரு சஹாபி. அவங்களுடைய ஆரம்ப கால சூழ்நிலையை வரலாற்றை எடுத்து நாம் பார்ப்போமேயானால் அவங்க பசியினையும் பட்டினி ரொம்ப மயக்கடிச்சு கீழே விழுந்துருவாங்க. சிலர் வந்து எந்த அளவுக்கு ஆயிடுவாங்கன்னு சொன்னால் பைத்தியக்காரர் போலன்ட்டு கழுத்தில் மிதிப்பாங்களாம். அன்னைக்கு உள்ள ஒரு வைத்தியம் அது. அந்த அளவுக்கு அவங்க வாழ்ந்தாங்க. பிறகு ஒரு காலம் வந்துச்சு, மிகப்பெரிய ஒரு செல்வந்தராக அல்லாஹ் ஆக்குனான். சஹாபாக்களுடைய மனோநிலை எப்படின்னு சொன்னால் ஏழ்மையிலும் சரி செல்வ செழிப்பிலும் சரி ஒரே நிலையில் வாழ்ந்தாங்க, அல்லாஹை மறக்காமல். அப்போ ஈமான் கொண்டுட்டோம்னு சொன்னால் சில நேரங்களில் சோதனையில் வருமே, அது வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ் மட்டும்தான். அடுத்த ஒரு வாழ்க்கை, பின்னால் உள்ள ஒரு வாழ்க்கையை வந்து அல்லாஹ் நம்மளை செழிப்பாக வாழ வைப்பான். உலகம் என்பது தற்காலிகம். உலகத்தில் வாழும் பொழுது அல்லாஹின் மீது உண்டான அந்த ஈமானில் உறுதியாக நம்ம இருக்கணும். எக்காரணத்தை கொண்டும் எந்த வறுமையை கொண்டும் சோதனையை கொண்டும் அல்லாஹிற்கு அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு மாற்றமான வார்த்தைகளை பேசி ஈமானை விட்டு வெளியேறக்கூடிய அந்த அவல நிலையிலிருந்து அல்லாஹ் நம்ம எல்லோரையும் பாதுகாக்கணும். அதனால் அல்லாஹ் நமக்கு கொடுத்த அந்த செல்வ செழிப்பாக இருந்தாலும் சரி, வறுமை ஏழ்மையான நிலையாக இருந்தாலும் சரி, அதை பொருந்தி கொண்டு வாழ்ந்து இது போன்ற சுன்னத்தான துஆக்களை செய்வதன் மூலம் நிச்சயமாக நாம் ஏழ்மை வறுமையிலிருந்து பாதுகாப்பு பெறுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் அதற்கு நம் அனைவர்களையும் போதுமென்ற மனதுடையவர்களாக வறுமையை விட்டும் ஏழ்மையை விட்டும் பாதுகாப்பு பெற்ற மக்களாக அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. ஆமீன்.